இனி காலம் குறுகின காலமாய் இருக்கிறதுனால இன்றைக்கு சபையுடைய நோக்கங்கள் எல்லாம் மாறி போயிடுச்சு. பழைய மாதிரி பரலோகத்தின் வழியிலே சபை நடத்துவது ரொம்ப கம்மியாக இருக்கிறது. ரொம்ப பேர் அந்த பரலோகத்தின் நோக்கத்தில் சபை நடத்துவதும் இல்லை. மக்களும் அதை வரப்போகிற ராஜ்யத்தை புரிந்து கொள்ளாம சபை என்று சொல்லி ஒரு பெருஞ்சனக்கூட்டம் அழிந்து கொண்டிருக்கிறதை பார்த்து மிகவும் ஆண்டவருக்கு துக்கம், எங்களுக்கும் துக்கம். காரியம் சில சுவிசேஷங்களையும் சில மனிதர்களுடைய வழிநடத்தலை பார்க்கும்போது அது நிச்சயமாகவே அவர்களை அழிவுக்கு கொண்டு போகிறதை நாங்கள் உணர முடிகிறது. அது கர்த்தரும் அறிவார். இந்த நாளிலே ஒரு மனுஷன் விசுவசித்து சர்ச்சுக்கு போகிறாங்க. அங்கே சர்ச்சுக்கு போகும்போது அங்கே பாஸ்டர் வந்து என்ன பேசுகிறாங்க என்பது சரியாய் யாருக்குமே புரியாது, என்ன பேசுகிறாங்க என்று சொல்லி. ஒரு பாஸ்டர் வந்து பேசினாலும் சரியாய் மக்களுக்கு புரியவும் செய்யாது. அதனால பரலோகத்து போவதற்கு இடமும் இல்லை. ஒரு மனுஷனோடு கர்த்தர் இருந்தால் மாத்திரம்தான் அந்த வார்த்தையும் சபையும் பரலோக யாத்திரையும் சரியா இருக்கும். இல்லாவிட்டால் அவங்க கண்டிப்பாய் தோல்வி அடைந்து விடுவார்கள். இன்றைக்கு திரளான சபைகளிலே திரளான மக்கள் போனாலும் சத்தியம் அறியாம போய் வருகிறார்கள். இந்த பூமிக்குரிய ஒரு ஆசீர்வாதத்தை மாத்திரம் நாடி தேடி வருகிறார்கள். உபத்திரங்களை சுமக்க அவர்களுக்கு இஷ்டமில்லை. உபத்திரம் என்று சொன்னாலே பயந்திருக்கிற ஒரு காலகட்டம். பார்த்தீங்கன்னு சொன்ன யாக்கோபின் புஸ்தகத்திலே நாங்கள் ஒரு வசனத்தை பார்க்கும்போது ரெண்டாம் அதிகாரம் பதினாலுல சொல்றது பாருங்க, கிரியை இல்லாத விசுவாசம் ரட்சிக்குமா என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அவர் சபைக்கு போற விசுவாசிகள், ஊழியக்காரர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், உங்க விசுவாசம் உண்மைதான். அந்த விசுவாசத்திலே நீங்கள் நன்மையான கிரியைகளை செய்யாவிட்டால் அதனால ஒரு பலனும் உங்களுக்கு வராது. மாத்திரமல்ல, உங்களுக்கு ரட்சிப்பு அதில் கிடைக்காது. ஆனபடி போற நீங்கள் என்ன கிரியைகளை செய்யணுமோ அந்த கிரியைகளை ஆபிரகாம் முதல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து எந்த கிரியைகளை செய்கிறாரோ அந்த கிரியைகளை நீங்களும் செய்து உங்கள் ரட்சிப்பை பூரணமாக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் வேண்டிக் கொண்டுகிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.